ஹலோ சார், வணக்கம் சார்.
சொல்லுங்க.
சார், நான் வந்து பிகாம் செகண்ட் இயர் பண்ணிட்டு இருக்கேன் சார். நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து போலீஸ்க்கு அப்ளை பண்ண போறேன். கேர்ள்ஸுக்கு என்ன சார் இன்ட்ரடக்ஷன் கொடுங்களேன் ஏதாவது.
கேர்ள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, வணக்கம்மா.
எப்படிலாம் ப்ராக்டிஸ்?
வணக்கம்மா. ஒன்றும் இல்லை, இப்போ உமன்ஸ் வந்து பிசி பாஸ் பண்ணுறது ரொம்ப காரணம்னா, மென்னுக்கும் உமனுக்கும் மார்க் வந்து பயங்கர டிஃப்ரென்ஸாக இருக்கும்.
Ah
20 மார்க் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
okay sir.
ஆனால் நீங்கள் ஃபிசிக்கலில் லாங் ஜம்ப் தாண்டணும், அதான் மேட்ரு. என்னன்னா லாங் ஜம்பில் 50 பேர், 50 உமன்ஸ் வராங்கன்னா 10 பேர் தான் பாஸ் பண்ணுறாங்க. அப்போ 40 பேர் ஃபெயில் ஆகிறாங்க. ஸோ லாங் ஜம்ப் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், சைக்கிள்லாம் ஓட்டி பாருங்கள், வாக்கிங் போங்க, ரன்னிங் பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணினீங்கன்னா ஆனால் அந்த உமன்ஸோட பாடி ஸ்ட்ரக்சரே கொஞ்சம் லாங் ஜம்ப் தாண்ட முடியாது. ஸோ அதனால் இப்போலேருந்து உங்கள் பாடியை கொஞ்சம் ஃபிட் பண்ணிவிட்டு லாங் ஜம்ப் தாண்டினீங்கன்னா நீங்கள் பலன் ஏஆர் பட்டாலியனுக்கு வந்து உமன்ஸ் கிடையாது, மென்னு மட்டும்தான். இந்த தடவை பார்த்தீங்கன்னா அதிகமாக ஏஆருக்கு உமன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ நல்லா படித்து நல்லா மார்க் எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏஆர் பாஸ் பண்ணீங்கன்னா நம்ம திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் உங்களுக்கு வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்தவங்க தான். ஸோ அதனால் நீங்கள் மார்க் எடுத்து ஏஆர் வந்தாலே போதும், ஈஸியாக நம்ம குவார்ட்டர்ஸ் உண்டு உங்களுக்கு. இங்கேயே நீங்கள் ஒர்க் பண்ணலாம், வீட்டுக்கு போய்க்கலாம், ஃப்ரீயாக இருக்கலாம். போலீஸ் வேலையும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு.
Okay sir.
வேறு டவுட் கேளுங்க.
சார், போன்ல ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணியிருந்தா நம்ம முடியுமா சார் நம்மளால?
அது உங்களோட ஃபிட்னஸை பொறுத்து தான். அது உங்களுக்கு எப்படி இருக்குது, நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கிறீங்க அதுங்கிறத பொறுத்து தான்.
ஓகே. நான் கான்ஃபிடென்டா தான் சார் எடுத்துக்கிறேன் அதை.
ஓகே, எக்ஸாம் பாஸ் பண்ணுங்க. அடுத்து ஃபிசிக்கல் உங்களுக்கு அங்கே நமக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay sir, thank you sir.
Sir போன.
ஐயா, இப்ப நைட் ஒரு 1.
சார், கட் ஆஃப் எவ்வளோ மார்க் சார் ஃபயர் சேஃப்டிக்கு?
கட் ஆஃப் சொல்லியாச்சு தம்பி. நீங்கள் வந்து
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இந்த கட் ஆஃப் சார்ந்தெல்லாம் கேட்காதீங்க. 80 வினாக்கள்ங்க, ஒவ்வொரு ஆண்டும் மாறுங்க. இது வந்து கட் ஆஃப் வந்து இந்த ஆண்டு வந்து நிறைய பேர் நிறைய தயாரிப்போட வர்றாங்க. அதை நீங்க பார்க்கணும். ஐயா அவர்கள் அழகா சொல்லிட்டு வராங்க. நமக்கு வந்து இந்த ஆண்டு 80 வினாக்கள் அடிக்கக்கூடியவர்களும் இருக்காங்கிறத நீங்க மனசுல வச்சுட்டு இறங்கணும். முதல்ல 80 வினாக்களும் அடிக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அப்போ எனக்கு வந்து என்னுடைய மதிப்பெண் என்னங்கிறத நான் தான் நிர்ணயிக்கணும். அதனால தயவு செஞ்சு இந்த கட் ஆஃப் எல்லாம் கேட்க வேண்டாம். என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், எந்த புத்தகத்தை தேர்வு செஞ்சு படிக்கணும், அது போன்ற வினாக்கள் இருந்துச்சுன்னா பயனுள்ள வினாக்களாக இருந்தால் நிச்சயமா எல்லாருக்கும் பயன்பெறும் அப்படின்னு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. நீங்க உடற்கூறு தகுதிங்கிறதும் ஐயாட்ட நம்ம வந்து நிச்சயமா கேட்கணும். முதல்ல நம்ம எழுத்து தேர்வுல வெற்றி பெற வேண்டும். அதன் பிறகு நம்ம வந்து தொடர்ந்து இந்த களத்துல இருக்கிறோம். தொடர்ந்து நம்ம பேசலாம். ஐயாட்ட கேட்கக்கூடிய கேள்வியை நீங்க கேளுங்க.
கேளுங்க.
சார் பேசுங்க, மற்றவர்கள் பேசலாம் பேசலாம்.
ஹலோ சார், வணக்கம் சார்.
வணக்கம் சொல்லுங்க. வணக்கம் சொல்லுங்க.
சார், எக்ஸ்ட்ரா கைடு எதுவும் படிக்கணும்னா என்ன கைடு சார் நல்லாயிருக்கும் படிக்க?
நண்பர்களே உங்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு ஸ்கூல் புக்கை வந்து நீங்கள் ரெடி பண்ணுங்க.
ஆ
6th to 10th புரியுதா உங்களுக்கு?
ஆ ah
6th to 10th school book GK. உங்களுக்கு மெட்டீரியல் வேணுன்னா கூட ஒரு இந்த காசியா கையேடுன்னு சொல்லிட்டு ஒரு PDF கூட இருக்குது.
ஆ
நம்ம குரூப்பில் உங்களை அப்லோட் பண்ணுறேன். அந்த PDF இலவச மெட்டீரியல் தான் அது. அதை நீங்கள் படித்தா போதும். காசியர் கையேடுன்னு சொல்லிட்டு ஒரு PDF இருக்குது. அது பகுதிகளை வந்து விரிவாக கொடுத்துருக்காங்க. அதை கூட நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆ அது மட்டும் படிச்சாலே போதுமா சார்?
மற்ற
ஸ்கூல் புக்கு காசியா கைடு.
காசியர் கையேடு
அனுப்பிடுவீங்க சார் குரூப்பில்.
குரூப்பில் ஆல்ரெடி அனுப்பியிருக்கோம். அதை பயன்படுத்திங்க, அதை பாருங்கள், பிரிண்ட் அவுட் எடுத்து படிங்க. அதில் உள்ள போதும். ஜிகேக்கு வந்து ஸ்கூல் புக்கு தான். 6வதுலேருந்து 10ஆம் வகுப்புல ஸ்கூல் புக்கு.
ஆ
அதில் 9th 10த்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். 9th 10த்தில் உள்ள சயின்ஸு சோசியலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜிகேல வந்து சயின்ஸு சோசியல்னு சேர்த்து ஒரு 20 கொஸ்டின் கேட்குறாங்கன்னா அதில் ஒரு 14 கேள்விகள் வந்து 9th 10த்துலேருந்து வரும்.
ஆ
மிச்ச கேள்விகள் வந்து அதை மற்ற புத்தகத்துலேருந்து வரும். மேலும் அறிந்து கொள்வோம் புக் பேக்கு இதை நல்லா படிங்க.
ஆ சரி, ஓகே சார்.
டெஸ்ட் எழுதி பாருங்க. உங்களுக்கு டெஸ்ட்லாம் நிறையா வைக்க இருக்கிறோம். அந்த டெஸ்ட்லாம் ஃபாலோ பண்ணுங்க. தொடர்ச்சி நீங்கள் ஃபாலோ பண்ணாவே இன்னும் 64 நாட்கள் இருக்குது, ஈஸியாக பாஸ் பண்ணலாம்.
ஆ
கேள்வி கேளுங்க.
சரி, ஓகே சார், thank you.
மற்றவர்கள் கேட்கலாம் கேட்கலாம், தொடர்ந்து கேட்கலாம்.
ஐயா, இப்ப எனக்கு சைக்காலஜி ரொம்ப கஷ்டமா தெரியுது ஐயா. அது எந்த முறையில ஃபாலோ பண்ணா நமக்கு ஈஸியா இருக்கும் கொஞ்சம் இன்ட்ரடக்ஷன்.
ஓகே, நீங்கள் சைக்காலஜி ஒரு என்ன சொல்கிறது, அது சைக்காலஜி ரொம்ப மிக எளிமையானது. அதுக்கு முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும், வாய்ப்பாடு 2வது வாய்ப்பாடுலேருந்து 16வது வாய்ப்பாடு வரைக்கும், அதுமாரி கீழே 16 வரைக்கும் தினசரி நீங்கள் படிக்கணும். தினசரி படிக்கணும். திடீர்னு உங்கள்கிட்ட வந்து 7 8 எத்தனை அப்படின்ட்டு எத்தனை அது படிக்கணும். அது முதல்ல தினசரி எழுதணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்கொயர், கியூப்ஸு, தமிழ்நாட்டில் உள்ள மாநிலங்கள் எத்தனை, மாநில தலைநகரங்கள் என்ன, அடுத்தது நாடுகள், நாடோட தலைநகரங்கள், நாணயங்கள், பாராளுமன்றம், இதெல்லாம் படிக்கணும். இதே மாதிரி கொஞ்சம் பேசிக் நாலேஜை படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சைக்காலஜி போய் பாருங்கள். அது மாதிரி வைட்டமின்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதுலேருந்து தான் சைக்காலஜி கொஸ்டின் கேட்பாங்க. வைட்டமின்ஸு, ஆசிட்ஸு, அமிலங்கள், அதுலேருந்து தான் கொஸ்டின் கேட்பாங்க. இதெல்லாம் படிச்சு நீங்கள் போய் சைக்காலஜி பார்ட்டை பாருங்கள். அது மாதிரி வகுத்தல், கூட்டல், பெருக்கல், கழித்தல், இதில் மிஸ்டேக் பண்ணக்கூடாது. அடுத்தது இப்போ x + 2 இருக்குது, அது ஈக்குவல் டு அந்த போனால் எப்படி இருக்கும், எப்படி மாறும், அது நிறைய பேருக்கு தெரியாது. அடுத்து மீப்போவா, மீசிமா, இதை ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அந்த 6th to 8th உள்ள புக்கை உள்ள மேக்ஸை போட்டு பாருங்கள். அதில் உள்ள மேக்ஸ் சால்வ் பண்ணிட்டு அடுத்து சைக்காலஜி படித்து பாருங்கள், உங்களுக்கு மிக எளிமையாக இருக்கும். வேறு கேள்விகள்?
நன்றி ஐயா. நன்றி ஐயா.
பேசுங்க, மற்றவர்கள் பேசுங்க. வேற யாருக்காவது ஐயம்? பொதுவாக பாடப்புத்தகத்தை பொறுத்த அளவுக்கு என்னுடைய வியூவை நான் சொல்கிறேன். ஐயா இருக்காங்க இணைப்பில். என்னுடைய ஒரு அனுபவத்தில் இப்போ 8ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தை எழுதினவன் அப்படிங்கிற அடிப்படையிலையும் இந்த பாடப்புத்தகத்தை நாங்கள் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறோம். சார் சொன்னது போல் மேலும் அறிந்து கொள்வோம் அப்படின்னு இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஐட்டம், நிறைய பாக்ஸ் ஐட்டம் கொடுத்துருப்போம். அது எல்லாமே வந்து புது செய்தியாக இருக்கும், கிட்டத்தட்ட சரியான செய்தியாக இருக்கும். அடுத்து வந்து அடிக்கோடிட்ட செய்திகள் கொடுக்கப்பட்டிருக்கும், தடித்த எழுத்துக்களால் கொடுக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் நீங்கள் பிரித்து எடுக்கணும். அப்போ அறிவியலை பொறுத்தளவுக்கு விதிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இயற்பியலில் உள்ள விதிகளை எடுத்துக்கிட்டு ஒரு கலெக்ஷன் ஆஃப் விதிகள், அந்த விதிகளோட பயன்பாடுகள், அதுக்கு தொடர்பான சமன்பாடுகள், அதை எடுத்துக்கணும். விதிகள், அதற்கான சமன்பாடுகள், அதற்கான பயன்பாடுகள் இப்படின்னு மூன்றை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ உதாரணமாக பாஸ்கல் தத்துவம் இருக்குது அப்படின்னா நீரியல் தூக்கி செயல்படக்கூடியது பாஸ்கல் தத்துவம். இப்போ நீங்கள் வந்து காரு எடை இதில் எல்லாம் வந்து அந்தரங்கமாக தூக்கி வச்சுருக்காங்க, ஃபுல்லாக தூக்கி வச்சுருக்காங்க இல்லையா, அதுக்கானது வந்து பாஸ்கல் தத்துவம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். நடைமுறை வாழ்க்கையோட தொடர்பு படுத்திக்கணும். அந்த நடைமுறை வாழ்க்கையோடு தொடர்புபடுத்தக்கூடியது. அப்போ விதிகள், விதிகளுக்கு தொடர்பான அந்த ஃபார்முலா, ஃபார்முலாவுக்கு தொடர்பான பயன்பாடு, அந்த பயன்பாட்டை எடுத்துக்கணும். இப்போ உராய்வு அப்படின்னு இருக்குது அப்படின்னு சொன்னால் உராய்வை நம்ம எங்கே பார்க்குறோம், என்னென்ன மாதிரியான உராய்வுகள் இருக்குது, உராய்வோட நன்மை என்ன, தீமை என்ன, உராய்வை குறைக்கிறதுக்கான வழிகள் இருக்கா, இப்படின்னு நம்ம பார்க்கணும். ஸோ இதே போல் என்ன இருக்கும், ஒரு அடிப்படை அறிவியல் இருக்கும். அந்த அடிப்படை அறிவியல் சார்ந்த செய்திகளை நடைமுறை வாழ்க்கையோட நீங்கள் தொடர்பு படுத்தி படிக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் முதல்ல வந்துடணும். ரைட்டா? பெட்டி செய்திகள் நாங்கள் கொடுத்துருக்கோம். பாக்ஸ் ஐட்டம் நிறைய பாடப்புத்தகத்தில் அங்கங்கே கொடுத்துருக்கோம். நோ your scientist, உங்களது அறிவியல் அறிஞர்களை தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு பாடத்திலையும் அந்த பாடத்துக்கு தொடர்பான ஒரு அறிவியல் அறிஞர் பற்றி கொடுத்துருக்குறோம். உதாரணமாக காந்தவியல் பாடத்தில் மேக்னடைட் எப்படி வந்துச்சு, அந்த மேக்னெட்டுங்கிற பேர் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது தொடங்கி அந்த இதில் வந்து யாரெல்லாம் தொடர்பு ஏற்படுத்தியிருக்கிறாங்க, யாரெல்லாம் அதில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது வரைக்கும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கோம். நாம் இன்னைக்கு புல்லட் ட்ரெயின் இருக்கு இல்லையா, புல்லட் ட்ரெயின் வரைக்கும் இருக்கும். அதாவது எலக்ட்ரிக் லீவியேட்டட் ட்ரெயின், அதாவது சக்கரங்களே கிடையாது, அந்த ட்ரெயினுக்கு வந்து சக்கரங்களே கிடையாது. நீங்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த விஷயம் எங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது இருக்கும். அது தொடர்பான அறிவியல் அறிஞர்கள் பெயர் கொடுத்துருக்கோம். இது எதுக்காக நான் உங்கள்கிட்ட இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பாட புத்தகத்தை ஏனோ தானேன்னு படிக்காம முழு நம்பிக்கையோட நாம் என்ன நோக்கத்துக்காக படிக்கிறோம். அப்புறம் நாங்கள் இப்போ இங்கே என்ன திட்டமிட்டிருக்கோம் அப்படின்னா, சிலபஸை முழுக்க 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 சிலபஸை அடிக்கோடிட்டு அந்த சிலபஸில் இருக்கக்கூடிய வரிகளை அப்படியே பாடமாக மாற்றுவதற்கான அத்தனை முயற்சிகளும் நாங்கள் எடுத்துக்குவோம். இப்போ தொகுதி 2ல் அப்படி தான் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். தொகுதி 2 முழுவதுமாக நாங்கள் வகுப்பை முடிச்சிட்டோம். இதுக்கு இடையிடையிலேயே நம்ம வந்து கூகுள் ஃபார்மில் நம்ம டெஸ்ட்டும் வைக்க காத்திருக்கிறோம். என்ன அப்படின்னா, அந்த பாடத்திட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற அனைத்து செய்திகளையும் பாடமாக உங்களுக்கு வகுப்புகளாக மாற்றுவதற்கு ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். முதல்ல அதில் உள்ள வரிகள், இப்போ பொது அறிவியல், பொது அறிவியல், பொது அறிவு, இதுதான் செய்தி. பொது அறிவியல்ங்கிறது ஜென்ரல் சயின்ஸ்னா இப்போ வந்து சயின்ஸில் 3 இருக்குது, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி. இந்த மூணுத்தையும் பார்க்கணும். மூணுத்துல இப்போ வந்து எம்.எஸ். சுவாமிநாதனை பற்றி கொடுத்துருக்கு. எம்.எஸ். சுவாமிநாதன் இப்போ லேட்டஸ்ட்டாக பேசப்படுற ஒருத்தராக நம்ம இருக்குது. ஸோ நம்மாழ்வாரை பற்றி 10ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒருத்தவங்க கேட்டாங்க, பழைய பாட புத்தகம் படிக்கலாமா புதிய பாட புத்தகம் படிக்கலாமா அப்படின்னு. எல்லாத்துலேயும் உந்தம் என்பது ஒன்று தான். எல்லாத்துலேயும் வந்து இது என்னது பசுமை புரட்சி என்றால் என்ன, எல்லாத்துலேயும் அதான் இருக்கும். வெண்மை புரட்சி என்ன, வர்கீஸ் குரியன். ஸோ இதே போல் ஒரு செயல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த செயல் தற்போதைய வரைக்கும் அப்படியே தான் இருக்கும். இது என்னன்னா கால மாற்றத்தின் அடிப்படையில் புத்தகமும் மாறி இருக்கும், அதில் இருக்கக்கூடிய செய்திகளும் மாற்றப்பட்டிருக்கும். மாற்றம்னா கொஞ்சம் அப்கிரேடடாக இருக்கும். அறிவியல்ங்கிறது என்ன அப்படின்னா புதுப்பிக்கக்கூடியது, மாற்றத்திற்குட்பட்டது, அதுதான் அறிவியல். அறிவியல்ங்கிற அந்த விளக்கமே என்னன்னா மாறுதலுக்கு உட்பட்டது. ஸோ அதை பார்த்துங்க. அடுத்தது சார் சொன்னாங்க கணித காரணங்கள். அது கணித காரணங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ அண்ணன் ரிலேஷன்ஷிப், அண்ணன் தம்பி, இதை வச்சுக்கிட்டு இந்த உறவுகளை வைத்துக்கொண்டு வினாக்கள் இருக்கக்கூடும். பெரும்பாலும் உளவியல் வினாக்கள் எப்படி இருக்கக்கூடும் எங்க பார்வையில் அப்படின்னு சொன்னா, தீர்வுக்கு விரைவாக முடிவெடுக்கக்கூடிய தன்மையை உருவாக்குவதற்காக உளவியல் வைக்கப்பட்டிருக்கு. நீங்க மனிதரோடு தொடர்புடைய ஒரு பணியை செய்ய போறீங்க, நாளைக்கு மனிதர்களை கையாளக்கூடிய ஒரு பெரிய பொறுப்பு உங்கள்கிட்ட வரப்போகுது. அதை நீங்க நம்புங்க. மனிதர்களை கையாள போறீங்க, மற்ற மாதிரி மெஷினை கையாள போறதில்ல, காகிதங்களை கையாள போறதில்ல, நீங்க ஒரு மனிதரை கையாள போறீங்க. அதுலயும் முக்கியமா குற்றப்பின்னணியோடு தொடர்புடைய ஒருத்தரை கையாள போறீங்க. அதுக்கு உங்களுக்கு விரைவாக முடிவெடுக்கக்கூடிய தன்மை இருக்கிறதா, அந்த தன்மைக்கு நீங்கள் ஏற்புடையவராக இருக்கிறீர்களா என்பது போன்ற தன்மையை உருவாக்குவதற்கான வினாக்களாக அது அமையக்கூடும். உதாரணமா ஒரு விஷயத்தை கொடுத்து இதுக்கு இப்போ உங்க மேலதிகாரியை சந்திக்கிறீங்க, நீங்க சந்திக்கக்கூடிய அந்த அறையில முழுவதுமாக என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா, கண்ணாடியாலான அந்த அந்த மேசையில முழுவதுமாக கண்ணாடியிலான ஒரு பலகை அதுல மேல இருக்கு. கண்ணாடி பிளாட்ஃபார்ம் போடப்பட்டிருக்கு. அது மேல அத்தனை பொருட்களும் இருக்கு. தண்ணீர் பாட்டில் இருக்கு, அவருக்கு அழைக்கிறதுக்கான அழைப்பு மணி இருக்கு, கொஞ்சம் காகித ஃபைல்கள் இருக்கு, எல்லா பொருளும் இருக்கு, எல்லா பொருளும் இருக்கு. இது அனைத்தும் அடுத்த நொடியில கீழே போகணும், என்ன செய்வீங்க இப்படின்னு ஒரு வினா இருக்கலாம். இதை நீங்க என்ன செய்யணும்னா உங்களோட அறிவை தொடர்பு படுத்தி சரியான விஷயத்த சொல்லணும். இது நேர்காணல்லையும் இப்படிதான் வைக்கிறாங்க. ஸோ நீங்க பார்த்துங்க, உங்களை முடிவெடுக்கக்கூடிய தன்மையை உருவாக்கக்கூடிய விதத்துல நம்ம ஏற்கனவே என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா, காரணங்கள், கூற்றுகள், இதை வந்து காரணங்கள், அந்த கணித காரணங்கள், இந்த விஷயத்தை வந்து தொடர்பு படுத்துறது, உறவு, அது அந்த அடிப்படையில இருக்கக்கூடும். எனவே அதற்காகத்தான் உளவியல் வச்சிருக்கிறாங்க, அதை நம்புங்க. அடுத்து வந்து சார் சொல்றது போல உடற்கூறுக்கு போறப்போ நிச்சயமாக சில பயிற்சிகள் தேவைப்படும். விரைவா 15 வினாடிக்குள்ள 100 மீட்டர் எப்படி கிடக்கிறது, எப்படி கயிறு ஏறுறது, கயிறு ஏறுறது கேட்டாங்க. நிச்சயமாக அதுக்கு பயிற்சி இருந்தால் தான் கண்டிப்பாக முடியும். கயிறு ஏறுறதா இருக்கட்டும், ஓடுறதா இருக்கட்டும். நானும் காவல்துறையில வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவன் என்ற அடிப்படையில் ஒரு காலத்துல வந்து கல்லூரி படிக்கும்போது காவல்துறையில நான் வந்து தேர்வானேன். காவல்துறை தேர்வில் அப்போ வந்து நேரடியாக உடற்கூறு தேர்வு நடைபெற்று அதன் பிறகு தேர்வு நடைபெறும். அப்போ நடைபெற்ற போது நாங்கள் தேர்வுலையும் வெற்றி பெற்று முடிவுலையும் வந்துட்டோம். அப்போ எனக்கு வந்து அந்த கயிறு ஏறுறப்போ நான் எனக்கு இருந்த அனுபவத்தை சொல்றேன். நான் என்ன பண்ணுவேன்னா, கையை வச்சுட்டு தொங்கக்கூடாது. தொங்காம என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நேரடியாக உடலை ஏற்றணும். ஒரு கையை வச்சுட்டு உடல் அந்த எடையை கொண்டு வரணும். எடையை கொண்டு வந்து உடலை ஏற்றணும். அப்படி ஏற்றும் போது உங்களால் நிச்சயமா ஏற முடியும். இது ஐயா போன்றவர்கள் நிச்சயமாக எங்களை விட பல மடங்கு இந்த துறையில இருந்து பயிற்சி பெற்றவர்களாக இருக்கிறார்கள். நிச்சயமா அவங்கள நம்ம முழுவதுமாக பயன்படுத்துவோம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். ஐயா டிஎஸ்பி சார் வந்து தொடர்ந்து நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். பல்வேறு பணிகள் காரணமாக நம்மோட இணைய முடியல, இருந்தாலும் அவங்க வர்றேன்னு சொல்லியிருக்காங்க. சார் நீங்கள் ஏதாவது சொல்றீங்களா சார்?
சொல்கிறேன் சார். வணக்கம் சார். இப்போ பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு ஒரு முக்கியமான குறிப்பு என்னென்னா, அப்ளை பண்ணுறப்ப உங்கள் மீது ஏதாச்சும் வழக்குகள் பதியப்பட்டிருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை வந்து அப்ளிகேஷனில் கொடுக்கணும். ரீசெண்டாக நிறைய கேஸு ரிப்போர்ட் ஆகுது. என்னென்னா கேஸ்லேயே வந்து நிறைய வகைகள் இருக்குது. எஃப்ஐஆர் ஸ்டேஜ், அதாவது காவல் நிலையத்தில் இருக்கிறது எஃப்ஐஆர் ஸ்டேஜ், கோர்ட்டுக்கு உள்ள ஸ்டேஜ் வேற, பிடி கேஸ் பிடின்னு சொல்லுவாங்க, டிஸ்போசல் ஆகிறது வேற, கன்விக்ஷன் இருக்கு, அக்யூட்டல் இருக்கு. ஸோ அதெல்லாம் நிறைய வகைகள் இருக்கு. இதில் எந்த ஸ்டேஜாக இருந்தாலும் சரி, உங்கள் மீது ஏதேனும் கிரிமினல் வழக்கு பதியப்பட்டுள்ளதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷனை கேட்பாங்க. உண்மையிலேயே உங்கள் மீது வழக்குகள் பதியப்பட்டிருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக அதை வந்து ஆம்னு கொடுத்தே ஆகணும். அப்படி நீங்கள் ஆம்னு கொடுக்காம இல்லைன்னு கொடுத்துட்டு உங்களுக்கு போலீஸ் வெரிஃபிகேஷனில் கண்டிப்பாக வெரிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மற்ற தேர்வுகளை போன்று இல்லாமல் 3 டிபார்ட்மெண்ட்டு, அதாவது ஸ்டேஷன்லேருந்து என்கொயரி பண்ணுவாங்க, அடுத்து சிஐடி டிபார்ட்மெண்ட் இருக்கும் தனியாக, அவங்க என்கொயரி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சிசிடிஎன்எஸ்ன்னு இப்போ உங்களுக்கு வந்திருக்கு, தெரியாது உங்களுக்கு. எல்லா வழக்குகளும் கம்ப்யூட்டரைஸ் ஆக்கப்பட்டது. எஃப்ஐஆர்லாம் இப்போ கம்ப்யூட்டர் தான். ஸோ அதனால் வழக்குகள் பதிவு பண்ணுறதுலாம் கம்ப்யூட்டர் தான். இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே குற்றம் இழைத்திருந்தாலும் சரி, நீங்கள் எங்கே அஃபென்ஸ் பண்ணியிருந்தாலும் சரி, உங்கள் பேர் உங்கள் அப்பா பேர் போட்டால் தமிழ்நாட்டில் உங்கள் பேர் உங்கள் அப்பா பேர் உள்ள அனைத்து பேரும் வந்துடும். அப்படியே சிசிடிஎன்ஸ் எல்லாம் ஆப்பு தான். இப்போ அதில் நம்ம ஊரை போட்டாங்கன்னா என்ன எஃப்ஐஆர், என்னைக்கு என்ன தப்பு பண்ணியிருக்கீங்க, எல்லாமே டீட்டெயிலாக வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் தப்பிக்கவே முடியாது. ஸோ அதனால் அதுமாரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அப்ளை பண்ணுறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு முன்னாடியே ஏதாச்சும் ஸ்டேஷன்லேயோ யார் மூலியமாவது அந்த கேஸை எடுக்க முடிஞ்சால் எடுத்துருங்க. அப்போல்லாம் கொடுத்துட்டு அதுக்கு ஜென்யூன் சர்டிஃபிகேட் இருக்குது. கோர்ட்டில் போயிட்டு ஜென்யூன் சர்டிஃபிகேட்னு வாங்கி கொடுத்தோம்னா அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. வழக்குகள் இருந்து அது அக்யூட்டல் ஆகிருக்கணும். டிஸ்போஸ் ஆயிருந்ததுன்னா உங்களுக்கு வேலை கொடுப்பார்கள். சப்போஸ் உங்களுக்கு வழக்குகள் நிலுவையில் இருந்ததுன்னா நீங்கள் வேலைக்கு போக முடியாது. அந்த நிலுவை, அதாவது உங்களுக்கு செக் பண்ணுறதுக்கு முன்னாடி, அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் மேலே எந்த வழக்குகளும் இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இனிமேல் நீங்கள் காவல்துறைக்கு நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா மேக்சிமம் நீங்கள் படிப்பது மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்கிறது நல்லது. இப்போ இன்னைக்கு ரீசெண்டாக ஒரு சம்பவம் என்னன்னா, என் ஃப்ரெண்டோட பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிலிட்ரியில் ஆர்மியில் செலெக்ஷன் ஆகிருக்காப்புல. செலெக்ஷன் ஆகி ஆர்டர் வரப்போகுது, இன்னும் 1 மந்த்ல ஆர்டர் வரப்போகுது. அவனுக்கு ஒரு ப்ராப்ளம் ஆகி எஃப்ஐஆர் போட்டுறாங்க. இப்போ எஃப்ஐஆர் எங்கே போட்டுருக்காங்கன்னா அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்ல கீழப்பாளையூர் அப்படிங்கிற ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் போட்டு இப்போ கண்டிப்பாக என்கொயரி வரப்ப மாட்டிப்பாப்புல. நான் நண்பர்கள் மூலியமா பேசிட்டு இருக்கேன். இருந்தாலும் அதில் வந்து நிறையா டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. இப்போ எஃப்ஐஆர் வந்து பேப்பராக இருக்குன்னா நம்ம இதோட கரெக்ஷன் பண்ணலாம். இப்போ கம்ப்யூட்டர் ஆன பிறகு எந்த மாற்றமும் பண்ண முடியாது. கம்ப்யூட்டரில் நம்ம எந்த இதுவும் கொடுத்தாலும் எடுத்துக்காது. ஸோ அதனால இனிமேல் நீங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. யார்கிட்டையும் எந்த பிரச்சனைக்கும் போகாதீங்க. படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு காவல்துறை, மற்ற துறையோட காவல்துறைக்கு நீங்கள் வந்து தயாராகிறீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, பக்கத்தில் உள்ளவங்களாம் பிரச்சனைக்கு பண்ண வருவாங்க. என்னுடைய லைஃப்லேயே ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னன்னா, நான் வந்து ஃபிசிக்கல் அட்டன் பண்ண முடிச்ச பிறகு ஆர்டர் வர்றதுக்கு 10 நாள் இருக்கு. அந்த நாளில் எங்கள் ஊரில் உள்ளவங்க எல்லாமே சேர்ந்து எங்கள் வீட்டை வந்து எங்கள் வீட்டு காம்பவுண்ட்
சார் அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்க சார். அன்மியூட் பண்ணிட்டு.
கிடைக்குதா sir?
Yes sir, yes sir, yes sir.
அந்த எஃப்ஐஆர் பற்றிலாம் சொன்னேனே, காதில் விழுந்ததா சார்? சார்
ஆ விழுந்து.
சார் கிடைக்குதா?
ஆ விழுந்ததுங்க சார். சொன்னீங்க சொன்னீங்க.
Okay okay sir.
அது பிரச்சனை வரையும் பார்த்தது சார்.
கடைசியா எது சொல்லுங்க பார்ப்போம்.
அந்த பிரச்சனை நடந்தது காம்பவுண்டு.
ஆ ஆ ரைட் ரைட்டு. இந்த பிரச்சனை நடந்த பிறகு அப்போ நான் வந்து அப்போ கொஞ்சம் நான் சுதாரிச்சுட்டு எங்கள் சித்தி வீட்டில் போய் தங்கிட்டேன். தங்கினதால என் மேலே வழக்கு பதிவு பண்ணல. அப்படி வழக்கு பதிவு தான் நான் வேலைக்கு வந்திருக்க முடியாது. ஸோ அதனால நீங்கள் என்ன பண்ணணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும். எந்த பிரச்சனைக்கும் போயிடக்கூடாது. எந்த உங்கள் மீது எந்த வழக்கும் பதிவு பண்ணக்கூடாது. முக்கியமான கண்டிஷன். இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி இன்னும் இது இனிமேலும் வந்து என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் வந்து 1 மந்த் ஆகி எல்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கங்கே கோச்சிங் சென்டரு சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா 70 பேர் தான் செலக்ட் ஆனாங்க. சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா 2000, மதுரையில் பார்த்தீங்கன்னா 3000, அது மாதிரி செலக்ட் ஆகி போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு கூட தோணும், போலீஸ் வந்து பாஸ் பண்ணுறதுக்கு வந்து பணம் கடன் கொடுக்கணுமா, இல்லை பணம் கொடுத்து பாஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொஞ்சம் சந்தேகம் வரும். அதே மாதிரிலாம் வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி இந்த இப்போ என்ன புதுசாக போலீஸ் எக்ஸாம்பிள் கொண்டு வர போனாங்கன்னா அடுத்தடுத்த நம்பர் அப்ளை பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரே பயிற்சி ஒரே சென்டர் கிடையாது, வேற வேறு சென்டர் போட போகிறாங்க. அதேமாதிரி ஒரே மாதிரியான சீருடை அணிந்து வந்து தேர்வு எழுதக்கூடாது. நிறையா வந்து மேக்ஸிமம் ஆன்லைனில் வைக்கிறது கூட மீட்டிங்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து நேர்மையான முறையில் நடைபெற வாய்ப்பு இருக்குது. உங்கள் திறமையை மட்டும் நீங்கள் வெளிப்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறலாம். தொடர்ச்சியாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. டெஸ்ட்லாம் எழுதி பாருங்க. தொடர்ச்சியான வகுப்புகள் அட்டன் பண்ணுங்க. சைக்காலஜி பகுதிகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஈஸியாக வெற்றி பெற்றலாம். வேற மற்ற கேள்வி எதாவது இருந்தாலும் கேளுங்க.
ஹலோ சார், வணக்கம் சார்.
சொல்லுங்க.
சார், இப்போ வந்து ஃப்ரெண்டு மேலே வந்து அந்த காலேஜில் வந்து ஸ்ட்ரைக் பண்ண கேஸ் ஒன்று இருக்குது சார்.
ம் ம்.
அது வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் நடந்துட்டு இருக்கு சார். ஆனால் அந்த வக்கீல் சார் வந்து இன்னும் 2 வாரத்தில் வந்து கேஸ் முடிஞ்சிரும்னு சொல்லிட்டாங்க. அது வந்து அப்ளை பண்ணுறப்ப வந்து கேஸ் இல்லைன்னு சொல்லி அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. என் ஃப்ரெண்டு வந்து கேஸ் இல்லைன்னு சொல்லி அப்ளை பண்ணிருக்காப்ல.
அதே மாதிரி அப்ளை பண்ணக்கூடாது நண்பா.
என்ன சார்?
பார்த்தீங்கன்னா அதே மாதிரி லாஸ்ட் டைம் வந்து நம்மளுடைய மாணவர்கள் ஒரு 3 பேருக்கு வந்து அதே மாதிரி ப்ராப்ளம் ஆயிட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
ஆ ஆ
ஏன்னா வந்து இது நீங்க வந்து நம்ம ரிஜெக்ட் பண்ண பிறகு இவங்க கோர்ட்ல கேஸ் போடுவாங்க. கோர்ட்ல கேஸ் போனா கேஸ் லான்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ.
அந்த கேஸ் லா ஈஸியாக தீர்ப்பு கொடுத்துருவாங்க. இதே மாதிரி வந்து நீங்க அப்ளிகேஷன்.